SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, காங்கேயம் மயிலை நாட்டு மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக பாருங்கள். இந்த மாடு என்ன டீட்டெயில் சொல்கிறோன்றதை ஒரு 2.5 நிமிஷம் வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளர் கால் பண்ணி பேசி இந்த மாட்டை எடுத்துக்கலாம். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு 5 ஈத்துக்கள் ஆன ஒரு சினை மாடு அப்படின்னு சொல்லிக்கலாம். ஏன்னா இந்த மாடு காலை சேர்த்தி ஒரு மாதங்கள் ஆகிறதா சொல்கிறாங்க. தற்போதைய சூழலில் பால் எதுவும் கிடையாது. இவங்க மாடு வாங்கிட்டு வந்து 4 ஈத்து இவங்க கிட்ட வந்து ஈன்றதாகும். ஆனால் மாடு அதாவது மாட்டின் உரிமையாளர், அதாவது இவர் வாங்கிறதுக்கு முன்னாடியே இந்த மாடு ஒரு ஈத்தில் இருந்ததாகும். தற்போதைய சூழலில் 5 ஈத்துக்கள் கம்ப்ளீட் ஆகிறதா மாட்டின் உரிமையாளர் சொல்கிறாங்க. பொதுவாகவே காங்கேய நாட்டு மாடுகள் வந்து ஒரு 14-15 ஈத்துக்கள் தாராளமாக வச்சுக்கலாம். நானே யூடியூப்பில் வீடியோ பார்த்துருக்கேன், 14வது ஈத்து அப்படின்னு சொல்கிறதையும் நான் பார்த்துருக்கேன். அது மாதிரியான நல்ல மாடாகவே இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த மாட்டை வந்து வெட்டுக்கு கொடுக்கறதுல ஆர்வம் கிடையாது. நானும் அதை தான் சொல்லுவேன். என்னை பொறுத்தளவுக்கு மாட்டை வெட்டுக்கு கொடுக்கக்கூடாது. ஸோ நாட்டு மாடு வளர்க்கணும் ஆர்வம் இருக்கக்கூடிய நண்பர்கள் இந்த மாட்டை வாங்கி ஒரு 5-6 ஈத்துக்கு வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் இந்த மாட்டை வாங்கி பக்குவம் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரு 14 ஈத்துக்கு நாட்டு மாடை வச்சு நம்ம வந்து பக்குவம் பண்ணி பால் எடுத்துக்கலாங்க. இந்த மாடு வந்து நல்ல அழகான மாடாக இருக்குது, நல்ல கொம்பு சீரில் இருக்குது. நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம மாட்டை பற்றி சொல்கிறோம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா திருப்பூரில் இருக்குங்க. அதாவது திருப்பூர் டவுனில் மெடிக்கல் காலேஜ் பேக் சைட்லேயே இருக்குது அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் 39,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நாட்டு மாடு வளர்க்கணும் அப்படின்னு ஆர்வம் இருக்கக்கூடிய நண்பர்கள், தற்போதைய சூழலில் எனக்கு பால் வேணாம், கொஞ்ச நாள் கழிச்சு இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாங்க. காலை சேர்த்தி ஒரு மாதம் ஆகுது, எதுவும் டெஸ்ட் பண்ண முடியாது. ஒரு 3 மாதம் கழிச்சு தான் தெரியும். இல்லை அடுத்த மாதத்துக்கு பருவத்துக்கு வந்தால் வரலாம், இல்லை மேபி மாடு சினை நின்னாலும் நிற்கலாங்க. தற்போதைய சூழலில் ஒரு மாதம் ஆகுது காலை சேர்த்தி. மாடு வந்து வெட்டுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்ற காரணத்துக்காகவே நம்ம சேனலில் வந்து விற்பனை பதிவு போட்டிருக்காங்க. உங்களுக்கு தேவை அப்படின்னா மாட்டை நேரில் போய் பார்த்து எடுத்துக்கலாம். சுழி சுத்தம் கொண்ட மாடாவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஸோ மாட்டின் உரிமையாளர் நம்பர் தாங்க வீடியோவில் இருக்குது. அவரை கால் பண்ணி பேசி ஃபர்தராக டீட்டெயில் வேணாலும் நீங்கள் கேட்டு மாட்டை எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு ஐடியா இருக்குது, இது மாதிரியான மாடு உங்களோட தேர்வு முறையில் இருக்குது அப்படின்னா கான்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். இவர் என்ன சொன்னார் அப்படின்னா, உங்கள் சேனல் பார்த்தே ஒரு மாடு எடுத்தேங்க, நான் விவசாயி தான், அந்த மாடு எடுக்கிறதுக்கு எனக்கு போதிய பணம் இப்போதைக்கு பத்தலை, அதனால் இந்த மாட்டை கொடுத்துட்டு ஸோ அந்த புது மாட்டை நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்ற ஐடியாவில் இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதுக்காகவே நம்ம சேனலில் வந்து விற்பனை பதிவு போட்டிருந்தாருங்க. இது போல் உங்களுக்கு இருந்தாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம்.